குரங்கும்
தேலும்.
ஒருநாள் ஒரு பெரிய ஆற்றின் கரையில் ஒரு குரங்கு அமர்ந்திருந்தது. அப்பொழுது ஒரு தேள் அவனை அணுகி, குரங்கு அண்ணா, நான் இந்த ஆற்றை கடக்க முடியாமல் முடங்கியிருக்கிறேன். என்னை உங்கள் முதுகில் ஏற்றி கொஞ்சம் உதவ முடியுமா? என்றது. குரங்கு சிரித்து, நீ என்னைக் கொடுக்கால் கொட்டிவிட்டால் என உன்னிடம் நம்பிக்கை வைக்கலாமா? என்று கேட்டது. தேள் சொன்னது, நான் உன்னைக் கொட்டிவிட்டால் நீ மூழ்குவாய். அதற்கு மேலாக நானும் செத்துவிடுவேன். எனவே நான் உன்னை கொட்டிவிட மாட்டேன். குரங்குக்கு தேளின் வார்த்தைகள் நம்பகமாகத் தோன்றியது. அது தேளை முதுகில் ஏற்றிக்கொண்டு ஆற்றைக் கடக்க ஆரம்பித்தது. ஆற்றின் நடுவில் இருந்தபோது திடீரென தேள் குரங்கைக் கொட்டியது. குரங்கு வலியால் கூச்சலிட்டபடியே, நீ இதை ஏன் செய்தாய்? இப்போது நாம் இருவரும் சாவோம் என்று கேட்டது. தேள் சிரித்து, இது எனது இயல்பு என்றது. கதை நெறி: சிலர் எதைச் சொன்னாலும் அவர்களின் இயல்பை மாற்ற முடியாது. யாருடன் நீங்கள் நம்பிக்கை வைத்துக் கொள்கிறீர்கள் என்பதை எப்போதும் கவனமாக பாருங்கள்.
Thank you for watching. Don't forget to subscribe. Cooties.
ஆசிரியர் மற்றும் மாணவர்.
அன்பின் ஆற்றல். ஒரு கிராமத்தில் முத்து என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் விளையாட்டு ஆர்வமாக இருந்தாலும் பாடங்களைப் படிக்க அலட்சியம் காட்டுவான். அவனுடைய தந்தை கிராமத்தில் ஒரு சிறிய விவசாயி. குடும்பத்தின் நிலைமையைக் கண்டு மனம் வருந்திய முத்துவின் தந்தை அவனை எப்போதும் கல்வி முக்கியம் என்பதை அறிவித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் முத்துவின் பள்ளிக்கூடத்தில் புதிய ஆசிரியை வந்தார். அவள் பெயர் உமா. அன்பான மனசுடன் குழந்தைகளுடன் பழகும் உமா முத்துவின் அலட்சியத்தைப் பார்த்து அவனை அன்புடன் கேட்கத் தொடங்கினார். முத்து, நீ எந்த அளவுக்கு வளர்ந்தால் உனது குடும்பத்துக்கு உதவ முடியும்? என்றார். முத்து அதைக் கேட்டு யோசித்தான். அவனுக்கு உணர்ந்தது, அவனது குடும்பம் நெருக்கடியில் இருந்தாலும் அவன் பாடங்களை படிக்காமல் கை கூட்டிக் கொண்டிருக்கிறான். அன்று முதல் முத்து தனது வாழ்க்கையை மாற்றியமைக்க முடிவு செய்தான். முத்து அதிகம் பாடங்களை படிக்கத் தொடங்கினான். அவர் முயற்சி செய்யத் தொடங்கிய போது உமா அவருக்கு தேவையான உதவிகளைச் செய்தார். சில மாதங்களில் முத்துவின் வளர்ச்சி பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர்களையும் நண்பர்களையும் ஆச்சரியப்பட வைத்தது. அதிகமதிகம் சோர்வடையாமல் உழைத்த முத்து பள்ளியில் முதல் இடத்தை பிடித்தான். கல்லூரியில் தகுதியாகிவிட்டு ஒரு சிறந்த இன்ஜினியராக வளர்ந்தான். முத்துவின் திறமையாலும் உழைப்பாலும் அவன் குடும்பத்தின் வாழ்க்கை முறையே மேம்பட்டது. ஒரு நாள் பெரிய அடையாளம் பெற்ற உமாவுக்கு முத்து நன்றி கூற வந்து, ஆசிரியர், உங்கள் அன்பான வார்த்தைகளும் ஊக்கம்தான் எனது வாழ்க்கையை மாற்றியது என்றான்.
கதை நெறி: அன்பும் ஊக்கமும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றி நிறுத்தும் அற்புத சக்தியாக இருக்கும். மற்றவர்களுக்கு நம்பிக்கையை அளிப்பது அவர்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும்.
Thank you for watching. Don't forget to subscribe, Cuties.